அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு நவராத்திரி கொலு பற்றி சிறிது சிந்திப்போம். நடந்து முடிந்த பண்டிகையை பற்றிய ஒரு கண்ணோட்டம். நவராத்திரி என்றால் 9 இரவுகள் பெண்களுக்கான பண்டிகை. கொலு வைப்பவர்கள் அவர்களது குடும்ப வழக்கப்படி பொம்மைகள் வைப்பார்கள். சென்று பார்ப்போர் என்றும் சுண்டல் தருவார்கள், சாப்பிடுவோம், தெரிந்தால் பாடுவோம் என எளிமையாக நடந்த நவராத்திரி கொலு இன்று பலவிதமான அலங்காரங்கள், அவரவர் எண்ணத்திற்கும் விருப்பத்திற்கும் ஏற்ப ஒரு தீம் என்பதை உருவாக்கி அதன்படி ஹைலைட் செய்து பல வடிவங்களில் பல வகைகளில் விதவிதமான தினுசு தினுசாக அமைத்து வழிபடவும், தினம் ஒரு நிறம், தினம் ஒரு தெய்வம், தினம் ஒரு பதார்த்தம் என இவற்றிலும் பல முன்னேற்றங்களை நாம் அடைந்து வருகிறோம். இவையெல்லாம் மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயங்கள். நமது பண்பாடு, கலாச்சாரம் போன்றவற்றை வாரிசுகளும் சந்ததியினரும் பலவிதமாக சிந்தித்து புதுமைகளை புகுத்தி நவராத்திரி கொலுவை நடத்தி வந்தனர்.
மகா புனித நாமம் சராசரங்களில் எல்லாம் நிறைந்துள்ள மகா புனித நாமம்.
நமது முன்னோர்கள் கிடைத்ததை வைத்து சிறப்பித்ததை இன்று எங்கே எது கிடைக்கும் என்று தேடி அலைந்து அவற்றை கண்டுபிடித்து வாங்கி அவற்றை பெற்று பலவிதமான நுணுக்கங்களை புகுத்தி நாம் வழிபடுகிறோம் என்பது பெருமைக்குரிய விஷயம்.
கெடாத வாரருள் நடாவியே என்னை விடாத ஹரி
இதற்கெல்லாம் காரணம் டெக்னாலஜி முன்னேற்றம்தான் காரணம். தேடினால் கிடைக்கும், புரியவில்லையா புரிந்து கொள்வோம், அறியவில்லையா அறிந்து கொள்வோம் என்று இன்று டெக்னாலஜி பலவிதமாக உதவி புரிகிறது. மேலும் பெரியவர்கள் சொன்னால் சந்தேகமும் குழப்பமும் அடையும் நமது இளைஞர்களும் இளைஞிகளும் கைபேசி மூலம் அதன் பொருளை உணர்ந்து ஊர்ஜிதப்படுத்தி கொண்டு புதிய முறையில் ஏற்றுக்கொண்டு இது போன்ற பாரம்பரிய பண்டிகைகளை கடைபிடித்து வழிநடத்தி வருவதை நாம் கண்ணார கண்டுகொண்டோம். மேலும் உற்றார் உறவினர் நண்பர்கள் என வீடு குழந்தைகளின் குதூகல சத்தத்துடன் நவராத்திரி பண்டிகை களை கட்டி சிறப்புற்று நடந்து முடிந்து நாம் கொண்டாடியதை மகிழ்வுறச் செய்கிறது. பல வகைகளிலும் நாம் பார்த்தால் பலவிதமான முன்னேற்றமும் மறுமலர்ச்சி, சீர்திருத்தம் போன்ற பல மாற்றங்களோடு நவராத்திரி பண்டிகை பாரம்பரிய சுவை மனம் மாறாமல் பொலிவு பெற்றுள்ளதை உணர முடிகிறது. ஐம்பூதங்கள் இயற்கையின் மாற்றங்களில் சில சிதிலமடைந்தாலும் அதனை சரி செய்து கால ஓட்டத்தை நல்ல முறையில் கட்டுப்படுத்தி நடத்தி செல்லும் என்பதை நாம் உணர்வது போல இன்று
உள்ளொன்று வைத்து
நடத்தி கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர் இது போன்ற தெய்வ வழிபாடு, பூஜை, பண்டிகை என அதனை வழிமுறையோடு கடைபிடித்து பண்டிகைகளில் கூட மறுமலர்ச்சியை ஏற்படுத்தி வைத்து சிறப்பித்து வருவதை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். என்ன நேயர்களே, உங்கள் வீட்டிலும் நவராத்திரி கொலு புது பொலிவோடு ஜொலித்ததா?
நீங்கள் ஆமென்று சொல்வது எனக்கு கேட்கிறது.
அதையும்
அப்படி இப்படி
இதையும் சிந்தித்து எதை செய்வது என குழம்பாமல் நமது நவராத்திரி பூஜையை புது பொலிவோடு நாம் செய்து முடித்திருக்கிறோம். இளைய சமுதாயத்தினரோடு இணைந்து அவர்களை பாராட்டி பாரம்பரியம் மாறாமல் கொண்டாடி மகிழ்ந்தோம் அல்லவா? அதை பெருமைப்படுத்தவே இந்த தொகுப்பு. என்ன நேயர்களே, இது போன்ற புதுமைகளை நமது சந்ததியினருடன் சேர்ந்து நாம் செய்ததை அவர்களுக்கு ஒரு பாராட்டு விஷயமாக நடத்தி கொடுத்து இந்த எபிசோடை அவர்களுக்கு காணிக்கையாக்குவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.